பெர்னி மேடாஃப் இந்த பேர் வந்துட்டு நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அமெரிக்காவில் மிக மிக பிரபலமான ஒரு பெயர். நமக்கு எப்படி ஹர்ஷத் மேத்தாவோ அது மாதிரி அவர் வந்துட்டு அமெரிக்காவில் ஒரு பெரிய தலைக்கட்டு அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு ஃப்ராடு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு இருபது ஆண்டுகளாக செஞ்சு அதன் மூலமாக பணமும் பார்த்து கடைசி வரை கண்டுபிடிக்க முடியாமலே போய் சிறையில் போய் அதில் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் வந்துட்டு சிறை தண்டனை பெற்று அங்கேயே இறந்தும் போனவர். அவரை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. இதில் நீங்கள் இணைஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஜாயின் அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் உங்களுடைய கணக்குலேருந்து இருபத்தொம்பது ரூபாய் எடுக்கப்படும். எந்த மாதமும் நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த பெயர் ஏன் வந்துட்டு அமெரிக்காவில் மிக பிரபலம் அப்படின்னு சொன்னேன்னா, நம்மளுடைய என்எஸ்சி பிஎஸ்சி மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரிய மிகப்பெரிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து நாஸ்டாக் அப்படிம்பாங்க. அதனுடைய சேர்மனாக ஒரு காலத்தில் இருந்தவர் இந்த பெர்னி மேடாஃப். இவர் இந்த மாதிரி ஒரு பெரிய திருட்டுத்தனம் பண்ணாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருந்தது, பெரிய செய்தியாக மாறியது. சரி, அப்படி என்ன அவர் திருட்டுத்தனம் பண்ணார் ஹர்ஷத் மேத்தா மாதிரி அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஆனால் ஹர்ஷத் மேத்தாவாவது மிகவும் கஷ்டப்பட்டு பணத்தை எங்கிருந்தாமோ எடுத்து அதுக்காக ஸ்டாக் மார்க்கெட்டில் ப்ரைஸஸ் எல்லாம் மேலே ஏற்றி பிக் புல்னு பேர் வாங்கி மிகவும் கஷ்டப்பட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சார். பெர்னி மேடாஃப் பெருசாக கஷ்டமே படலை. நம்ம ஊரில் செல்லக்கூடிய மிகச்சிறிய ஒரு ஏமாத்து வேலையை வந்துட்டு பெரிய அளவில் செஞ்சு நல்லா பணம் சம்பாதிச்சார். நம்ம ஊரில் எம்எல்எம் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவோம்ல, எம்எல்எம் பாஞ்சி பிரமிட் ஸ்கீம் அப்படிம்பாங்க. ஒருத்தர் இன்னொருத்தரை சேர்த்து விடுறது, அவர் இன்னும் ரெண்டு பேரை சேர்த்து விடுறது, அவர் இன்னும் அஞ்சு பேரை சேர்த்து விடுறது. இப்படி சேர்த்து விடுறவங்களுக்கு முதல்ல சேர்றவங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுப்பாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு வந்துட்டு கொடுக்காம அப்படியே குறைஞ்ச குறைஞ்ச குறைஞ்சு அப்படியே போயிட்டு இருக்கும். எப்போ வந்து புதுசாக சேர்றவங்க வந்துட்டு குறையிறாங்களோ இல்லாட்டி இல்லாமல் போகிறாங்களோ மொத்தமாக மூடிட்டு கிளம்பிடுவாங்க. அந்த பிரமிட் ஸ்கீம் எம்எல்எம் ஸ்கீமில் முதல்ல முதல்ல பணம் போட்டவங்களுக்குலாம் எளிதில் கிடச்சிரும், கடைசியில் போட்டவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. இதையே பெரிய அளவில் அமெரிக்காவில் செஞ்சார். அறுபத்தி ஏழு பில்லியன் டாலர் கடைசியாக இவர் ஏமாத்திருக்காருன்னு கண்டுபிடிச்சாங்க. சரி, இவரை நம்பி அறுபத்தி ஏழு பில்லியன் டாலர் அதுவும் பதினேழு இருபது ஆண்டுகளுக்கு யார் கொடுப்பாங்க, ஏன் கொடுத்தாங்க? ஏன்னா இவர் மேலே இருந்த நம்பிக்கை. பொதுவாக இந்த எம்எல்எம் ஸ்கீம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ஒருத்தரை சேர்த்து விடுறீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் ரெண்டு பேரை சேர்த்து விடுங்க, அவங்கள இன்னும் ரெண்டு பேர் சேர்த்து விட சொல்லுங்க, அப்போ தான் உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். நீங்கள் அப்போ தான் வந்துட்டு இப்போ இரண்டு பேரை சேர்த்து விடுங்க இந்த மெம்பர் ஆவீங்க, அடுத்து நாலு பேர் சேர்த்தீங்கன்னா இந்த மெம்பர், அப்புறம் பன்னெண்டு பேரை சேர்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஹையஸ்ட் மெம்பர், மாதம் ஒரு லட்சம் எந்த விதமான வேலையும் செய்யாமல் உங்களுக்கு வருமானம் வரும், இப்படிலாம் சொல்லி ஏமாத்துவாங்க இல்லையா? ஆனால் பெர்னி மேடாஃப் என்ன பண்ணாருன்னா அப்படியே ஆப்போசிட்டாக வந்துட்டு கடைபிடிச்சார். என்னன்னா டிஸ்கரேஜ் பண்றது. எப்படி டிஸ்கரேஜ் பண்றது? பொதுவாக இவருடைய ஸ்கீம்ல இப்படி ஒன்று இருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாதபடி இருக்கும். ஆனால் அதில் இருக்கிறவங்கலாம் வந்துட்டு பெரும் பணக்காரர்களாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கால்ஃப் கிளப் இல்லாட்டி பெரிய பெரிய ரெக்ரியேஷன் கிளப்ஸில் இல்லாட்டி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து கொண்டாடக்கூடிய பார்ட்டிஸ்லலாம் ரொம்ப ஒரு சின்ன குழு வந்து சேர்ந்து பேசிகிட்டு இருப்பாங்க. பெர்னி மேடாஃப் கிட்ட இவ்வளோ பணம் கொடுத்தேன், அவர் இவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துட்டாரு, ஒரு வருஷத்துல இவ்வளோ ரிட்டர்னா, இந்த வருஷத்துல இவ்வளோ ரிட்டர்னா, மொத்தம் இத்தனை பணம் போட்டேன், என்னுடைய படிப்புக்கு இவ்வளோ கிடைச்சது, என் பையனோட படிப்புக்கு, இப்படிலாம் பேசுவாங்க. அப்படியெல்லாம் பேசும்போது மற்ற பணக்காரங்க வந்துட்டு என்ன அப்படி ஸ்கீம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க. அவங்க வந்துட்டு விருப்பப்பட்டு சொல்ல மாட்டாங்க, அவங்களே மறைச்சு மறைச்சு சொல்லுவாங்க. இது சொல்லாமல் தெரியல, இருந்தாலும் பெர்னி மேடாஃப் வந்துட்டு இந்த மாதிரி ஒன்று பண்ணார். பெர்னி மேடாஃப் ரொம்ப தெரிஞ்ச பெயருங்கிறதுனால அவரை இவங்க எல்லாரும் கான்டாக்ட் பண்ணும்போது இவர் வந்துட்டு ஓகே சரி பண்ணித்தரேன் அப்படிம்பார். ஆனால் அவர்கிட்ட எந்த விதமான கேள்வியும் கேட்கக்கூடாது, அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் செஞ்சு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து ரொம்ப பிகு பண்ணுவார். அது மாதிரி பல பல பெரிய பெரிய பணக்காரர்களை குறி வச்சு அவங்க எல்லாருமே இவர்கிட்ட பணம் கொடுத்தாங்க. வம்சாவளி வம்சாவளியாக பணக்காரர்கள், அதாவது இந்த ராயல் ஃபேமிலிஸ் இருக்கு இல்லையா, இங்கிலாண்டாக இருக்கட்டும், நார்வே, ஸ்வீடன்ல இந்த ராஜா குடும்பங்கள் இருக்கவங்களாம் கூட அவங்களுடைய பணத்தை எங்கே வந்துட்டு முதலீடு செய்யறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. அவங்க முத கொண்டு அவங்களுடைய மேனேஜர்ஸ் மூலமாக இவர்கிட்ட பணம் கொடுத்துட்டு அந்த அளவுக்கு பணம் பார்க்க வச்சாங்க. அப்படி இருந்தாலும் ஏன் இவர் மேல என்ன அப்படி ஒரு நம்பிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய வரலாறு அப்படி இருக்கு. வரலாறுனா என்ன அப்படின்னா, இவர் என்எஸ்சினுடைய சாரி நாஸ்டாக்கினுடைய சேர்மனாக இருந்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அது எப்படி அந்த இடத்துக்கு வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய லீகல் பிசினஸ் வந்து மார்க்கெட் மேக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிசினஸ். மார்க்கெட் மேக்கர் அப்படிங்கிற பதம் வந்துட்டு இங்கே ஏகப்பட்ட பேருக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படிங்கிறதே ஐயம். ஏன்னா அப்படி ஒரு விஷயம் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிறதே பலருக்கும் தெரியறதில்ல. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம புரோக்கர் கிட்ட வந்துட்டு இவ்வளோக்கு வாங்கணும் இவளுக்கு விற்கணும்னு சொல்கிறோம், அவங்க மற்ற புரோக்கர்ஸோட சேர்ந்துக்கிட்டு யார் விற்கிறாங்க வாங்குறாங்களோ நமக்கு செஞ்சு தராங்கன்னு நினைக்கிறோம் இல்லையா. அது கிடையாது. எல்லா புரோக்கராலையும் எல்லாரோடையும் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுவேன். அதனால இதற்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த மிடில் மேன் அவங்க தான் மார்க்கெட் மேக்கர்ஸ். எடுத்துக்காட்டுக்கு இப்போ நாங்கள் வந்துட்டு நூறுக்கு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நூறு பேர்னு வச்சுக்கலேன், ஒரு நூறு பேர் வந்து நூறுரூவா பத்து பைசாவுக்கு விற்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, இவங்க தான் அந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன விலைக்கு இந்த சந்தையில் இது போயிட்டு இருக்குங்கிறத பார்த்து அதனுடைய விலை என்னங்கிறத முடிவு செஞ்சு அதை டிஸ்பிளே பண்ணுறது இவங்க தான், இந்த லிக்விடிட்டியை வச்சுட்டு. ஏன்னா இவங்க வந்து வாங்குறவங்களுக்கும் விற்கிறவங்களுக்கும் இடையில இருப்பாங்க. இந்த விலைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் நூறுரூபாய்க்கு விற்கணும் அப்படின்னு ஐ மீன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விற்கிறதுக்கு எப்போ ரெடியாக இருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்து யாரெல்லாம் விற்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்கிறத வச்சு அவங்க வந்து இவங்களாவே ஒரு கோட் பண்ணுவாங்க ஒரு ப்ரைஸ். அதே மாதிரி யாரெல்லாம் விற்க ரெடியாக இருக்காங்களோ அவங்களுக்கு வாங்குறதுக்கு ஒரு ப்ரைஸை இவங்க கோட் பண்ணுவாங்க. இப்படி கோட் பண்ணும்போது இவங்க இடையில வாங்கிக்கிட்டு அதை வந்துட்டு உனக்கும் உங்களுக்கும் எனக்கும் வந்துட்டு மாற்றி விட்டுருவாங்க கை. இப்படி மாற்றி விடும்போது நூறு ரூபாய்க்கு வாங்கி நூறுரூவா பத்து பைசா, நூறுரூபா ரெண்டு பைசா இப்படிலாம் விற்பாங்க. இந்த கேப்பை ஃபில் பண்ணும்போது இவங்களுக்கு கிடைக்கிறது பேர் பிட் ஆஸ்க் ஸ்ப்ரெட் அப்படின்னு பேர். அதுதான் அவங்களுடைய லாபம். இந்த லாபம் என்னடா கிடைச்சிரும் ஒரு பைசால அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு கோடி டிரான்சாக்ஷன் ஹேண்டில் பண்ணால் யோசிச்சு பாருங்கள், ஒரு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு வருமானம் கிடைக்கும். இதுதான் அவங்களுடைய வேலை. பொதுவாகவே மிகச்சிறிய லாபத்துக்கு நிறைய வால்யூம் பண்ணுறது தான் இந்த மார்க்கெட் மேக்கர்ஸ். பெர்னி மேடாஃப் அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான ஒரு மார்க்கெட் மேக்கராக இருந்தவர். பங்குச்சந்தையில் பெரிய பெரிய சறுக்கல்கள், பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வந்தபோது கூட இவர் தான் மார்க்கெட் மேக்கராக இருந்து வாலட்டாலிட்டி இருக்கும் போதுமே கூட வாங்கி விற்கிறதுல ஓரளவுக்கு ரிஸ்க் எல்லாம் எடுத்து அந்த வேலையை சரியாக செய்து கொடுத்ததுனால இவர் மேலே வந்துட்டு ஈவன் எஸ்இசி என்று சொல்லக்கூடிய இங்கே இருக்கிற செபி மாதிரி அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் கூட நன்மதிப்பு வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆள். அப்படிப்பட்ட ஆள்கிட்ட பணம் போடுறதுக்கு யாரும் யோசிக்க மாட்டாங்க இல்லையா? சரி, இது வந்து அவருடைய லீகல் பிஸ்னஸ். ஆனால் அவருடைய இல்லீகல் பிஸ்னஸ் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையில வெறும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி வச்சிருந்தார். ஆனால் அதுக்கு லைசன்ஸே இவர்கிட்ட கிடையாது. ஏன் உன்கிட்ட லைசன்ஸ் இருக்கான்னு செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் போர்டு கேட்கல, இன்வெஸ்ட் பண்ணவங்க கேட்கல, இன்வெஸ்ட் பண்ணிட்டு பணம் வாங்கினவங்க கேட்கல, இதை பற்றி வெளியில் பரப்பினவங்க கூட கேட்கல. ஏன்னா பெர்னி மேடாஃப் வந்துட்டு மார்க்கெட் மேக்கர், அவர்கிட்ட இல்லாத லைசன்ஸா அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க.
இவர்கிட்ட உண்மையில ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி நடத்துறதுக்கான லைசன்ஸே இவர்கிட்ட இல்லை. இது ஒரு இல்லீகல் பிஸ்னஸாக இதற்குனே ஒரு தனி ஃப்ளோர் வச்சு நடத்தினார். எப்படி நடத்தினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் பிரிண்டிங் பிஸ்னஸ் தான் அவர் பண்ணார். அவர் தான் வந்துட்டு மார்க்கெட் மேக்கர்லேயே அவருக்கு வந்துட்டு என்னென்ன ஸ்டாக் எங்கெந்த விலைக்கு விற்கிது என்ன போகுது எல்லாமே தெரியும். எண்ட் ஆஃப் the month என்ன பண்ணுவார்னா, இவருடைய லாபத்தை காமிச்சிக்கிறதுக்காக எந்தெந்த டிரான்சாக்ஷன் எப்படி நடந்தது, எந்தெந்த ஸ்டாக் மேலே போச்சு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இவராகவே கஸ்டமர்ஸுக்கு ஒரு பிரிண்ட் எடுத்து ஸ்டேட்மெண்ட் அனுப்புவார். இந்தந்த பங்கெல்லாம் வாங்கினோம், இந்த பங்கெல்லாம் விற்றோம், இதில் கொஞ்சம் லாஸ், இதில் வந்து பயங்கரமான லாபம். ஸோ மந்த் எண்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ten percentage profit, twelve percentage profit உங்கள் அக்கௌண்ட்டில் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லி வெறும் ஸ்டேட்மெண்ட் பிரிண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ளோரை இவருடைய ஆஃபீஸில் வாடகைக்கு விட்டு அவருக்கு நம்பகமான ஆள்கள் வச்சு பிரிண்ட் அடித்து மாதம் மாதம் ஸ்டேட்மெண்ட் மட்டும் அனுப்பிச்சு பணத்தை வந்துட்டு எடுத்தார். இப்போ இடையில யாராவது எனக்கு இந்த பணம் வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லையா, இவங்க ஏகப்பட்ட நேரம் பணம் வாங்கியிருக்காரு, அதில் கொஞ்சத்தை கொடுத்துருவார். அது மாதிரி முதல்ல வாங்கினவங்க எல்லாருக்கும் எளிதாக பணம் கிடைத்து விட்டது. யாராவது இடையில வந்துட்டு என்னப்பா இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் நல்ல லாபம் கொடுத்துட்டு இருக்கேன் என்ன பண்ணுறேன்னு கேட்டுட்டா போதும் கோவம் வந்துடும், நீங்கள் பணத்தை திரும்ப வாங்கிக்கங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுவார். அதனாலேயே இவர் மேலே எல்லாரும் ஓகே நல்லதான் பண்ணுறவங்கள கோவப்படுறா அப்படின்னு சொல்லி யாருமே கேள்வியே கேட்கல. ஈவன் இன்க்ளூடிங் எஸ்இசி கூட சில முறை ரேட் போனாங்க. ஆனால் அவங்க வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் பற்றி கவலையே படல. அவருடைய மார்க்கெட் மேக்கர் பிஸ்னஸ் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்த்தாங்களே தவிர அதில் எதுவும் இல்லை, விட்டுட்டு போயிட்டாங்க. சரி, எப்படி தான் இவர் மாட்டினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஒரு கெட்ட விஷயமே ஒரு முடிவுக்கு வந்து தான் ஆகணும். அது எப்படி வந்ததுன்னா, இரண்டாயிரத்தி எட்டில் ஸ்டாக் மார்க்கெட் ஹெவியாக கிராஷ் ஆகும்போது அங்கே அந்த இவர்கிட்ட பணம் கொடுத்தவங்க எல்லாருமே எங்களுடைய பணத்தை திரும்ப கொடுத்துருக்கேன், எங்களுக்கு பயமாக இருக்குன்னு ஏகப்பட்ட பேர் கேட்க ஆரம்பித்தாங்க. ஒன்று ரெண்டு பேருக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்துக்கு மேலே இவர்கிட்ட கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, வாங்கி வச்சு திருடின பணம் எல்லாமே காலி ஆயிடுச்சு. வெளிப்படையாக அவரே சொல்லிட்டார், நான் பண்ணிட்டு இருந்ததே முழு ஃப்ராடு, எந்த ஸ்டாக்கும் வாங்கலை, எந்த பாண்டும் வாங்கலை, உங்களுக்கு அனுப்பிச்ச எல்லாமே ஃபேக்கு அப்படின்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. அதற்கப்புறம் செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன்லேருந்து ஆரம்பித்து நீதித்துறையிலேருந்து ஆரம்பித்து எல்லாரும் இதை ஒரு வழக்காக எடுத்து விசாரித்து இறுதியில் இவர் வந்துட்டு பண்ணது முழு தப்புன்னு சொல்லி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் இவருக்கு சிறை தண்டனை கொடுத்தாங்க. அப்போயே அவர் கிட்டத்தட்ட எண்பது வயசு. அப்போ ஜெயிலுக்கு போய் ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளில் அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் இறந்து போயிட்டார். இவர் கிட்டத்தட்ட அவரை பிடிக்கும் போது அறுபத்தி ஏழு பில்லியன் டாலருக்கு வந்துட்டு இவர் ஃப்ராட் செஞ்சிருந்தார். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த ஜட்ஜ்மெண்ட், அந்த நீதி வந்துட்டு என்ன கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஃப்ராடு பண்ணார், இதுலேருந்து முதல்ல காசு வாங்கினவங்க இருக்காங்க இல்லையா, மற்றவங்களுடைய காசு இவங்களுக்குன்னு வாங்கினாங்க, அவங்கெல்லாம் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதை தாண்டி அவங்களுக்கு என்ன பணம் கிடைச்சதோ அதை எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணி ஆக்சுவலாக இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ரிச்சர்ட் பிரீடன் அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்சஸ் போர்டில் வந்துட்டு ஒரு தலைவராக முன்னால் இருந்தவரை கூப்பிட்டு ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி மூலமாக இவங்க எல்லாரையும் கான்டாக்ட் பண்ணி யார்ட்டெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பணம் இருக்கோ அதெல்லாம் ரெக்கவர் பண்ணி அவங்ககிட்ட வந்துட்டு எடுத்து சொல்லி இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ண தப்பு, இது உங்கள் பணமே இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் இருந்து ரெக்கவர் பண்ணி இரண்டாயிரத்தி இருபது கணக்கின்படி கிட்டத்தட்ட பதினாலு பில்லியன் டாலர்ஸை திரும்ப கொடுத்துருக்காங்க. இது ஒரு அற்புதமான விஷயம். பொதுவாக இந்த மாதிரி எம்எல்எம் ஸ்கீம்லாம் எப்படின்னா, சேர்றவங்க பல பேருக்கு நல்லாவே தெரியும் இது பண்ணுறது ஒரு பெரிய திருட்டுத்தனம் அப்படின்னு. இருந்தாலும் நம்ம முதல்ல சேர்ந்துட்டோம்னா நம்ம போட்ட முதல் திரும்ப வந்துடும், அதுக்கு மேலே வந்து நமக்கு லாபம் தான், யாரோட பணம் நஷ்டமானா என்ன அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பேரிடியாக இந்த தீர்ப்பு வந்தது. அப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்தால்தான் இந்தியாவிலையும் இந்த மாதிரி ஃப்ராடு ஸ்கீம்ஸ் பண்ணுறது நிற்கும். எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷனோட வரும். நன்றி, வணக்கம்.